மக்கள் நலத்திட்ட அறிவிப்புகள் மூலம் மலேசியர்களின் மனங்களை குளிர வைத்துள்ளார் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம். தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ Ramanan ராமகிருஷ்ணன் அவ்வாறு புகழாரம் சூட்டினார். இனம், மதம், பின்புலம் என்ற எந்தவொரு பாகுபாடும் இன்றி மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் மடானி அரசாங்கத்தின் உறுதியான கடப்பாட்டுக்கு இதுவே தக்க சான்று என்றார் அவர். ரொக்க உதவி, இலக்கிடப்பட்ட மானிய முறை, வாழ்க்கை செலவின உயர்வை சமாளிக்கும் முன்னெடுப்புகள், வரலாறு காணாத வெளிநாட்டு முதலீடுகள் என இந்தியர்கள் உட்பட நாட்டு மக்கள் அனைவரையும் மேம்படுத்த மடானி அரசு பல்வேறு வழிகளில் முயன்று வருகிறது. எனவே சரியான நேரத்தில் சரியான அறிவிப்புகளை வெளியிட்டுள்ள பிரதமருக்கு மக்கள் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக Ramanan கூறினார். பதினெட்டு வயதுக்கும் மேற்பட்ட அனைத்து மலேசியர்களுக்கும் மைகாட் வாயிலாக நூறு ரிங்கேட் மதிப்பிலான சாரா நிதி உதவி, சாரா மற்றும் எஸ்டிஆர் உதவிகளுக்கான நிதி ஒதுக்கீடு இவ்வாண்டு பதினைந்து பில்லியனாக அதிகரிக்கப்பட்டது போன்றவையே மக்களை அரவணைத்து செல்லும் அரசாங்கத்தின் நடவடிக்கைக்கு ஆதாரமாகும். இந்நிலையில் ஏழைகள் மற்றும் பரம ஏழைகளுக்கு உதவும் நோக்கில் நாளை புதிதாக சிஜாத்ரா மடானி என்ற மற்றொரு திட்டமும் அறிமுகம் காணவிருக்கிறது. இப்படி மக்களின் தேவையறிந்து மடானி அரசாங்கம் மலாய்க்காரர், சீனர், இந்தியர், சபா சராவாக்கியர் என அனைத்து மலேசியர்களுக்கும் வேலை செய்கிறது. மக்களின் நல்வாழ்வு, பொருளாதார உயர்வு மற்றும் தேசிய ஒருமைப்பாடே அரசாங்கத்தின் முக்கிய குறிக்கோள். மக்களின் பேராதரவோடு அக்குறிக்கோள்கள் நிறைவேறும் என Ramanan நம்பிக்கை தெரிவித்தார். சர்ச்சைக்குரிய சமய போதகர்களான ஜம்ரி வினோத், ஃபிர்டாஸ் வோங், ரிட்வான் தி அப்துல்லா ஆகியோருக்கு எதிராக அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளது பெருத்த ஏமாற்றமாகும். அதற்கு ஆதாரங்கள் போதவில்லை என கூறப்பட்ட காரணம் அதைவிட மோசமாகும் என கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் வி கணபதிராவ் சாடியுள்ளார். வீடியோ பதிவுகள், சமூக ஊடக பதிவுகள் உள்ளிட்டவற்றை மேற்கோள் காட்டி பலதரப்பட்ட மலேசியர்களிடம் இருந்து நூற்றுக்கணக்கான புகார்கள் பெறப்பட்டும் ஆதாரங்கள் போதவில்லை என சட்டத்துறை தலைவர் அலுவலகம் கைவிரிப்பது ஏற்புடையதல்ல. இந்நாட்டில் சிறுபான்மையினரின் உணர்ச்சிகளை சீண்டும் வகையிலும் மனதை புண்படுத்தும் வகையிலும் நடந்து கொள்பவர்கள் சுதந்திரமாக நடமாடுகின்றனர். இதுவே மற்றவர்களுக்கு என்றால் அதிரடி கைது நடக்கிறது. உண்மையில் இது மக்களுக்கு ஆபத்தான செய்தியை சொல்கிறது என கணபதிராவ் கவலை தெரிவித்தார். சட்ட அமலாக்கத்தில் இரட்டை நிலைப்பாடு கூடாது. அதுவும் மலேசியா போன்ற பல்லின மக்கள் வாழும் நாட்டில் நீதியை நிலைநாட்டுவதில் இந்த பாகுபாடே வரக்கூடாது. எனவே மேற்கண்ட மூன்று நபர்களுக்கு எதிராக செய்யப்பட்ட அனைத்து புகார்களையும் ஆதாரங்களையும் எந்தவொரு பயமோ அல்லது கரிசனமோ இல்லாமல் சட்டத்துறை தலைவர் மறு ஆய்வு செய்ய வேண்டும். அனைத்து டிஜிட்டல் பதிவுகளையும் பொது அறிக்கைகளையும் வெளிப்படையாகவும் விரிவாகவும் சேகரித்து சட்ட மறு ஆய்வுக்கு போலீஸ் அனுப்பி வைக்க வேண்டும்.
அதே சமயம் இத்தனை தெளிவான ஆதாரங்கள் இருந்தும் அவை போதவில்லை என்ற முடிவுக்கு சட்டத்துறை அலுவலகம் வந்த காரணம் குறித்து அமைச்சர் மக்களுக்கு விளக்க வேண்டும் என கணபதி ராவ் கேட்டுக்கொண்டார். இது அரசியல் பற்றியது அல்ல, மாறாக நீதி, பொறுப்புக்கூறல் மற்றும் நமது பன்முக சமூகத்தின் பாதுகாப்பு பற்றியது. வெறுப்பு பேச்சை நாம் ஒருபோதும் இயல்பாகவோ அல்லது மத சீண்டல்கள் செய்பவர்கள் சட்டத்தின் பிடியில் இருந்து தப்புவதையோ நாம் அனுமதிக்கக்கூடாது. சட்டத்தின் கீழ் கண்ணியத்துடனும் சமத்துவத்துடனும் அமைதியாக வாழ விரும்பும் அனைத்து மலேசியர்களுடனும் தாம் துணை நிற்பதாக கூறிய கணபதி ராவ், இவ்விஷயத்தில் நீதி நிலைநாட்டப்படும் வரை நாடாளுமன்றத்திலும் தொடர்புடைய அதிகாரிகளிடத்திலும் குரல் கொடுப்பேன் என்றார். மலேசியா தினத்துடன் இணைந்து செப்டம்பர் பதினைந்தாம் தேதியை கூடுதல் பொது விடுமுறை நாளாக அறிவித்ததை முதலாளிகள் கடைபிடிக்க வேண்டும் என்று மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் கூறினார். முதலாளிகள் கூடுதல் பொது விடுமுறையை வழங்கவும், தங்கள் வழக்கமான சம்பளத்தை செலுத்தவும் அல்லது பொது விடுமுறை விகிதத்தின்படி ஊழியர்களை வேலைக்கு வந்து தங்கள் சம்பளத்தை செலுத்தவும் அறிவுறுத்தலாம் என்று அவர் கூறினார். குறிப்பிட்ட விடுமுறை நாளில் ஊழியர்கள் வேலை செய்ய வேண்டியிருந்தால் முதலாளிகள் மற்றொரு நாளில் மாற்று விடுமுறையை வழங்கவும் தேர்வு செய்யலாம். கூடுதல் பொது விடுமுறையை நியாயமாகவும் முறையாகவும் செயல்படுத்தப்படுவதை உறுதி செய்வதற்காக மனிதவளத்துறை ஆலோசனை சேவைகளை வழங்கவும் இந்த கூடுதல் பொது விடுமுறையை செயல்படுத்துவது தொடர்பாக முதலாளிகள் மற்றும் ஊழியர்களிடம் இருந்து ஏதேனும் கேள்விகளுக்கு பதிலளிக்கவும் தயாராக உள்ளது என்று ஸ்டீவன் சீம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். செப்டம்பர் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை மலேசியா தினத்துடன் இணைந்து கூடுதல் பொது விடுமுறையாக அறிவிப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்ததை மனிதவள அமைச்சு வரவேற்பதோடு நாடு முழுவதும் உள்ள பொது மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்று அவர் குறிப்பிட்டார். தீபகற்ப மலேசியாவில் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமல்படுத்தப்பட்டு வந்த புதிய மின்சார கட்டண அட்டவணையால் எண்பத்தைந்து சதவீத மக்கள் பாதிக்கப்படவில்லை என்பதை அரசாங்கம் கண்டறிந்துள்ளதாக துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஃபடிலா யூசுப் தெரிவித்துள்ளார். தற்போது பாதிப்படைந்த பதினைந்து சதவீத மக்களின் மின்சார கட்டணங்களை சரி செய்யும் நடவடிக்கைகளை மட்டுமே அரசாங்கம் மேற்கொள்ளும் என்றும் அவர் மேலும் விளக்கமளித்துள்ளார். பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு தள்ளுபடிகள் மற்றும் ஊக்கத்தொகைகளை கொடுப்பதுதான் அரசாங்கத்தின் அணுகுமுறை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் இந்நடவடிக்கையின் இயக்க செலவுகள் ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டில் தெனாகா நேஷனல் பெர்ஹாட் பதிவு செய்த ஒன்று புள்ளி நான்கு நான்கு பில்லியன் டாலர் லாபத்தை அதிகரிக்கும் என்ற மலேசிய தரவு மைய சங்கத்தின் கூற்று குறித்து நாடாளுமன்ற உறுப்பினரின் கேள்விக்கு அவர் பதிலளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மாநில அரசின் பிபிடி பணிகளை மேற்கொள்வதற்கு ஒப்பந்ததாரர்களிடம் இருந்து சுமார் இரண்டு லட்சம் ரிங்கேட் லஞ்சம் பணத்தை பெற்ற பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், ஊழியர்கள் மற்றும் மாநில அரசின் முன்னாள் ஊழியர்கள் உட்பட ஐந்து நபர்களை சபா ஊழல் தடுப்பு ஆணையம் எம் ஏ சி சி கைது செய்துள்ளது. முப்பது முதல் ஐம்பது வயதுக்குட்பட்ட மூன்று ஆண்கள் மற்றும் இரண்டு பெண்கள் அடங்கிய ஐந்து சந்தேக நபர்களுக்கு நீதிமன்றம் இன்று தொடங்கி அடுத்த ஏழு நாட்கள் வரை தடுப்பு காவல் உத்தரவை பிறப்பித்துள்ளது. கைது செய்யப்பட்ட அனைவரும் ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இன்று வரை தங்களின் பதவிக்காலத்தின் போது பல ஒப்பந்ததாரர்களிடம் இருந்து லஞ்சம் பெற்றுள்ளது விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. இதற்கிடையில் சபா எம் ஏ சி சி இயக்குநர் டத்தோ எஸ் கருணாநிதியை தொடர்பு கொண்டபோது ஐந்து சந்தேக நபர்களின் கைது உறுதிப்படுத்தப்பட்டது என்றும் இவ்வழக்கு ஊழல் தடுப்பு ஆணைய சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளார்.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி ஏழு ஜூலை, Seremban Prima, Seremban, Negeri Sembilan, opposite of K T M station. Food ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும் Bollywood, Kollywood wedding collection wholesale விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை discount. Non stop mega shopping expo, Seremban Prima, Seremban, Negeri Sembilan will.
இன்று சுங்கைப்பத்தானியில் உள்ள அருள்மிகு சிவலிங்கேஸ்வரர் திருக்கோயிலில் கடாரம் கொண்ட தமிழ் பேரரசன் ராஜேந்திர சோழனுக்கு ஆடி திருவாதிரை நட்சத்திர பிறந்தநாள் பெருவிழா மிக விமரிசையாகவும் சிறப்பாகவும் நடந்தேறியுள்ளது. இந்நிகழ்வில் மக்கள் சக்தி கட்சியின் தேசிய தலைவர் டத்தோஸ்ரீ ஆர் எஸ் தனேந்திரன் தலைமை விருந்தினராகவும், தமிழ்நாட்டின் தமிழ் சேவா சங்கத்தின் நிறுவனர் திரு ஞான சரவணவேல் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டு நிகழ்விற்கு மேலும் சிறப்பு சேர்த்துள்ளனர். ஈராயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு மன்னர் ராஜேந்திர சோழனின் சிலையை கட்டி திறந்து வைக்கும் பாக்கியம் தமக்கு கிடைத்ததாகவும், தற்போது அவரது பிறந்த நாளில் பங்கேற்றதில் மட்டற்ற மகிழ்ச்சி என்றும் தமது முகநூல் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். டத்தோ தனேந்திரன் அவர்கள் தொலைநோக்கு பார்வை கொண்ட பேரரசரான ராஜேந்திரனின் குறிப்பிடத்தக்க மரபு பற்றிய நுண்ணறிவுகளையும் அவரது தலைமை பற்றியும் கடற்படை வலிமை மற்றும் நாகரீக அணுகலை பற்றியும் தனது தலைமை உரையில் குறிப்பிட்டிருந்தார். இந்த விழாவில் பக்தர்கள், பட்டவத் கங்காதரன் ஆலய தலைவர், துணைத் தலைவர் மற்றும் ஆலய நிர்வாகத்தினர் அனைவரும் கலந்து கொண்டுள்ளனர்.
மேலும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க நாளில் இத்தகைய அர்த்தமுள்ள மற்றும் குறிப்பிடத்தக்க நிகழ்வை ஏற்பாடு செய்த கோயில் அறங்காவலர் மற்றும் எம் எம் எஸ் பி துணைத் தலைவர் திரு கே குகேஸ்வரன், எம் எம் எஸ் பி மாநில தலைவரும் தேசிய பொருளாளருமான டத்தோ ஓஜி சண்முகம் மற்றும் கோயில் தலைவர் திரு கிருஷ்ணன் ஆகியோருக்கு டத்தோஸ்ரீ தனேந்திரன் தனது உளமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டுள்ளார்.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. முப்பது ஜூலை தொடக்கம் மூன்று ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோபார்வில் பத்து ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, saree festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top End Shopping Centre ஜோபார்வில்.
வயது மூப்பை காரணம் காட்டி பத்துபுத்தி விவகாரத்தில் நடவடிக்கை எடுப்பதில் இருந்து தமக்கு விலக்களிக்க வேண்டிய அவசியம் இல்லை என முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதேர் முகமது கூறியுள்ளார். நூறு வயதாகிவிட்ட மகாதேர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என அமைச்சரவை முடிவு செய்ததாக நேற்று மக்களவையில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் வகையில் தனது எக்ஸ் தள பதிவில் மகாதேர் இன்று அதனை தெரிவித்தார். என்னை குற்றவாளி என தீர்ப்பளித்தவர் அன்வார். எனக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க தேவையில்லை என்று கூறியவரும் அன்வார்தான். ஆனால் நான் நிரபராதி என்பது எனக்கு தெரியும். அதை நான் நீதிமன்றத்தில் நிரூபிக்க விரும்புகிறேன். எனவே என்னை நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டுங்கள் என மகாதேர் கூறினார். தவறு செய்தவர்களும் பயப்படுபவர்களும் தான் நீதிமன்றம் செல்ல தயங்க வேண்டும். நான் ஏன் பயப்பட வேண்டும் என அந்த பெருந்தலைவர் கேள்வி எழுப்பினார். பத்துபூத்தே இறையாண்மை விஷயத்தில் ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மேல்முறையீடு செய்யும் முடிவை மலேசியா வாபஸ் வாங்கியதில் அமைச்சரவையை மகாதேர் தவறாக வழிநடத்தியதாக கடந்த ஆண்டு அரச விசாரணை ஆணையம் அறிவித்திருந்தது. மகாதேருக்கு எதிராக போலீஸ் புகார் செய்து குற்றவியல் சட்டத்தின் கீழ் அவரை விசாரிக்கவும் அவ்வாணையம் பரிந்துரைத்திருந்தது.